Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் ஹோட்டல் ஸ்டைலில் வித்தியாசமாக எப்படி பூரிக்கான உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு ஏழு உருளைக்கிழங்கை மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை தோலை சீவாமல் தோலோடையே இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதை ஒரு சின்ன குக்கருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பெருசாக போட்டோம்னா வேக வைக்க அதிக நேரம் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குக்கருடைய மூடியும் விசிலும் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சிடலாம். தொடர்ந்து நாலு விசில் வந்தோன்னே அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுட்டு அதே அடுப்பில் ஒரு வாணலியை வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உடைச்ச உளுந்து, சீரகம் ஒரே அளவாக போட்டாச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், எட்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது மூணையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ திரும்பவும் ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக கிண்டின பிறகு கொஞ்சமாக இஞ்சியை தோல் சீவிட்டு தட்டி சேர்த்துருக்கேன். அதையும் இதோடையே சேர்த்து கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு, அதாவது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி நாலு புறமும் கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், மூடி எடுத்துகிட்டு இவ திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு ஏழு உருளைக்கிழங்குக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டுட்டு நூறு கிராம் அளவுக்கு தண்ணி, நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு இதோடையே சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். இதுவே இதுக்கு போதுமானது. இப்போ இந்த கடல மாவை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் இதோடையே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாம். இப்போ இதுக்காக நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருப்போம். அதையும் கடலப்பருப்பும் இருக்கும், அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பை வறுக்கிற விட இந்த மாதிரி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மசாலா கடல மாவு எல்லாம் கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க.
நல்லா கெட்டியாக ஆடுற அளவுக்கு அடுப்பில் இருக்கட்டும். ஓரளவு இந்த மாதிரி கெட்டியாக வந்த பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விடலாம். இப்போ சூப்பரான சுவையான பூரிக்கான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.